World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
வணக்கம் ஐயா, என்னுடைய பேர் சிவம். நான் சேலத்துலேருந்து வரேன். இப்போ கிரகங்கள்னாவே பொதுவாக ஒன்பது கிரகம் சொல்கிறாங்க. அந்த ஒன்பது கிரகத்தில் புதன் கூட மற்ற கிரகங்கள் சேர்ந்தால் நமக்கு எந்த மாதிரியான பலன்கள் கொடுக்கும்?
ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் ஆசான் வல்லரசு தினேஷ் ராஜா. நம்மளுடைய சிவம் வந்து ரொம்ப அருமையான ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. புதன் கூட மற்ற கிரகங்கள் சேரும்போது எப்படி பலன் கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. பொதுவாகவே ஜோதிடத்தில் வந்து புதன் கிரகத்துக்கு ஒரு தனிச்சிறப்பு உண்டு. ஏன் அப்படின்னா புதன் வந்து பச்சோந்தி கிரகம்னு சொல்லலாம். இடத்துக்கு தகுந்த மாதிரி, மனிதர்களுக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப ஃப்ளெக்சிபிலிட்டியாக இருக்கும் அந்த கிரகம். அதெல்லாம் புதன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு விதமான அறிவு, புத்தி கூர்மை இந்த மாதிரி விஷயங்களை கொடுக்கக்கூடியவர். பொதுவாகவே புதனை வந்து ஒரு கிரிமினல் கிரகம்னு சொல்லலாம். யார் கூட சேர்றாங்களோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தன்மையாக மாறிக்குவார். அந்த மாதிரி தன்மை தான் புதன். அப்போ புதன் வந்து இப்போ சூரியன் கூட இணைஞ்சிருக்கார் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி ஒரு பலன் கொடுக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் சு புதன் சூரியன் இணைவு இருக்குது அப்படிங்கும்போது அப்பாவுக்கு அந்த தன்மையை கொடுக்கும். அப்போ அப்பா வந்து அறிவாளியாக இருப்பார். மாமனார் வந்து ரொம்ப கால்குலேட்டிவாக இருப்பார். எந்த விஷயத்தையும் கணக்கு எழுதி தான் பண்ணுவாங்க. ஆண் வாரிசுனா சூரியன். அப்போ ஆண் வாரிசு வந்து நல்லா படிப்பில் திறமையானவங்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்போ ஒரு கிரகம் புதன் அப்படிங்கிறவர் மற்ற கிரகத்தோடு இணையும் போது அதற்குண்டான பலன்களை வந்து நம்ம கொடுத்துக்கிட்டே இருப்பார். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சூ புதன் கூட வந்து சனி சேர்றாருன்னு வச்சுக்கோங்களேன். அவர் என்ன பண்ணுவார்னா சனியோட தன்மை புதனை பாதிச்சிரும். அப்போ என்ன பண்ணும், படிப்பை வந்து மந்தமாக்கிடும். இந்த புதன் சனி சேர்ந்துருக்கிறவங்க தான் வந்து படிப்பு கொஞ்சம் மந்தமாக தான் இருக்கும். ரொம்ப ஒரு கால்குலேட்டிவாக ஒரு விஷயத்த சொல்லிக் கொடுக்குறோன்னா அதை புரிஞ்சுக்க டைம் எடுக்கும். மேக்ஸ் வந்து சில பேருக்கு வரலன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா புதன் சனி சேர்க்கை இருக்கும். ஸோ இந்த மாதிரி அமைப்பில் நம்ம கிரக சேர்க்கையோட பலன்களை அழகாக எடுக்கலாம். அப்போ ஒரு கிரகம் இன்னொரு கிரகத்தோட சேரும் பொழுது அந்த ஒவ்வொரு கிரகங்களும் தங்களோட கேரக்டரை வந்து பரிமாறிக்குவாங்க, ஷேர் பண்ணிக்குவாங்க. அது ரெண்டும் சேர்ந்து ஒரு பலனை வந்து கொடுக்கும். இதில் முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது என்னென்னா, ஒரு கிரகம் சேர்ந்துருந்தால் எந்த கிரகம் எந்த கிரகத்தை போய் தொடுதுன்னு பார்க்கணும். ஸோ இப்போ வந்து புதன் சூரியன் சேர்ந்துருக்கு அப்படின்னா புதன் பத்து டிகிரியில் இருக்கும், சூரியன் வந்து ஒரு பன்னெண்டு டிகிரியில் இருக்கும். அப்போ பத்து டிகிரியில் இருக்கிற புதன் தான் சூரியனை போய் தொடுவார்னு எடுக்கணும். அது அடுத்து தொடக்கூடிய கிரகம். அந்த கான்செப்டையும் அப்ளை பண்ணி இந்த கிரக சேர்க்கைக்கு பலன் எடுத்தோம்னா கரெக்டாக இருக்கும்.
பொதுவாக ராகு கேதுவோட புதன் சேர்ந்திருந்தால் மோசமான பலன் தரும்னு சொல்கிறாங்க. இப்போது அது எந்த மாதிரியான பலன் நமக்கு தரும்னு விளாவரி?
அதாவது பொதுவாக பார்க்கும்பொழுது ராகுகேதுவோட எந்த கிரகம் சேர்ந்திருந்தாலும் பிரச்சனை தான். ஏன்னா அவங்க நிழல் கிரகங்கள், அவங்களுக்குன்னு உண்டான ஒரு தன்மை இருக்குது. அது எப்படி தன்மையை வெளிப்படுத்துவாங்கன்னா, ராகு வந்து எந்த கிரகத்தோடு சேர்ந்துருக்கோ அந்த கிரகத்தோட உடல் காரகத்துவத்தில் பிரச்சனையை கொடுக்கும், உயிர் காரகத்துவத்தை அழிச்சிரும். அப்போ புதன் ராகு சேர்க்கையாக இருந்தால் அவங்களுக்கு என்ன ஆகும்னா நுரையீரலில் பிரச்சனை வரும்.
அதுக்கப்புறம் தோள்பட்டையில் பிரச்சனை வரும், காதில் பிரச்சனை வரும், லங்ஸில் ப்ராப்ளம் வரும். இந்த மாதிரி ஒரு அமைப்புகள்லாம் கொடுக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் உயிர் காரகத்துவம்னு எடுக்கும்போது புதன் தான் மாமன் உறவுகள். அப்போ மாமன் உறவே இல்லாமல் பண்ணிடும். நிறையா ஜாதகத்தில் புதன் ராகு சேர்க்கை இருந்தால் மாமனுக்கு விபத்து நடக்கிறது, மாமனுக்கு வந்து சின்ன வயசுல அவங்க ஆயுள் குறைபாடு ஏற்பட்டு இறந்து போகிறது, இல்லை ஒரு பெரிய நோய் அவங்களுக்கு ஏற்படுறது, அவங்க வாழ்க்கையே வந்து ரொம்ப கஷ்டப்படக்கூடிய ஒரு வாழ்க்கையாக மாறிடும் இந்த புதன் ராகு சேர்க்கை இருக்கிறவங்க. ஸோ இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்களுக்கு நான் பொதுவாக என்ன சொல்லுவேன்னா, அந்த உறவை விட்டு பிரிஞ்சிருங்கன்னு சொல்லுவேன். தாய்மாமன் உறவை விட்டு பிரிஞ்சிருங்க அப்படின்னு சொல்லுவேன். அதே மாதிரி இந்த புதன் கேதுவோடு சேர்ந்திருந்தால் என்ன பண்ணுன்னா, ராகு கொடுக்கக்கூடிய தன்மையை தன்மை மாதிரி தான் அதுவும் கொடுக்கும். பட் உயிரை எடுக்காது, பிரித்து வச்சிரும். புதன் கேது சேர்க்கை இருந்தால் என்ன ஆகும்னா, தாய்மாமன் உறவை விட்டு பிரிஞ்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அது இல்லாமல் தோல் நோய் வரும். அந்த தோல் நோய்க்கு சரியான சிகிச்சை கிடைக்காம ரொம்ப அதிகமாக அதனால் பாதிக்கப்படுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். நரம்புனாலும் புதன் தான். அப்போ நரம்பு ரீதியாகவும் பிரச்சனையும் உங்களுக்கு கொடுக்கும், காம்ப்ளிகேஷன்ஸும் கொடுத்துரும். இப்படிப்பட்ட பாதிப்புகள் எல்லாமே அந்த புதன் ராகு புதன் கேதுவால் நடக்கும். அதனால தான் புதன் ராகு புதன் கேது சேர்க்கை ஒரு ஜாதகத்தில் இருந்தால் மோசமான பலனை வெளிப்படுத்தும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ இது வந்து நம்ம எப்படி எடுத்துக்கணும்னா, இதுக்கு உண்டான பரிகாரங்கள் இருக்குது. அந்த பரிகாரங்களை பண்ணிக்கிட்டாங்கன்னா அவங்க அதுலேருந்து வெளியில் வந்துடலாம்.
பரிகாரம்னு சொல்கிறீங்க. இப்போ கிரக சேர்க்கைக்கு நம்ம எந்த மாதிரி ப பரிகாரங்களை எடுக்கலாம்?
பரிகாரங்கள் வந்து நிறையா மெத்தட்ஸில் எடுக்க முடியும். இப்போ வந்து ஒரு கிரகத்தோட இன்னொரு கிரகம் சேரும் பொழுது அதுக்கு வந்து வாழ்வியல் பரிகாரம் பண்ணலாம், தாந்திரிக பரிகாரம் பண்ணலாம், ரிவர்ஸ் பரிகாரம் பண்ணலாம், தான தர்ம பரிகாரம் இருக்குது. கோயிலுக்குன்னு அதுக்கு சில கோயில்கள் இருக்குது கிரகச்சேர்க்கைக்கு, அந்த மாதிரி கோயில்களுக்கும் போகலாம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து புதன் கூட சூரியன் சேர்ந்துருக்கு அப்படின்னா அதுக்கான கோயில் வந்து கோயில்பட்டி பக்கத்தில் சங்கரன் கோயில் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த சங்கரன் கோயிலில் சங்கர நாராயணர் இருப்பார். சங்கரன் அப்படின்னா சூரியன், நாராயணன் அப்படின்னா புதன். அப்போ சூரியன் புதன் நினைவு இருக்கிறவங்க அந்த சங்கரன் கோயில் சங்கர நாராயணர் கோயிலுக்கு போயிட்டு வந்தால் நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். ஆனால் இந்த கோயிலுக்கு போகிறதுல ஒரு விதிவிலக்கு என்னென்னா, யாருக்காவது அந்த சூரியன் புதன் வந்து ஆறு எட்டு பன்னெண்டில் போய் மறைஞ்சிருக்கு, பிரச்சனையான ஒரு வீட்டில் இருந்தால் அவங்க கோயிலுக்கு போகக்கூடாது. கோயிலுக்கு போகாமல் மற்ற வாழ்வியல் பரிகாரங்கள் அவங்க பண்ணிக்கலாம். ஸோ வாழ்வியல் பரிகாரங்களை எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தங்களுக்கு வந்து புதனும் சுக்கிரனும் சேர்ந்துருக்கு. அப்போ அதுக்கு வாழ்வியல் பரிகாரமாக என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது, சுக்கிரன் அப்படின்னாலே பொதுவாக வந்து புடவைன்னு சொல்லலாம். சுக்கிரன்னாலே பட்டு புடவை, புடவைகள்னு சொல்லலாம். புதன் அப்படின்னா வந்து திருநங்கைகள்னு அர்த்தம். அப்போ திருநங்கைகளுக்கு நீங்கள் பட்டு புடவை அவங்களுக்கு வாங்கி நீங்கள் தானம் கொடுக்கறது அது ஒரு சிறப்பான ஒரு பரிகாரமாக இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் வந்து அதை தாராளமாக செய்யலாம். அதே மாதிரி இப்போ தாந்திரிக பரிகாரமாக என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது, புதன்னாலே பொதுவாக வந்து ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டியான கிரகம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி புதனுடைய பறவைன்னு எடுத்துக்கும் போது கிளி. அப்போ கிளிக்கு வந்து உணவு கொடுக்குறது. ஸோ எங்கேயாவது கிளி வளர்த்துறாங்கன்னா அந்த கிளிக்கு உணவு கொடுக்க கொடுக்க புதனுடைய கர்மா நெகட்டிவாக ஏதாவது பிரச்சனை அனுபவிக்கிறாங்கன்னா அந்த பிரச்சனைகள் குறையும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி புதன் அப்படின்னா தோல் நோயாளிகள்னு சொல்கிறோம். அப்போ தோல் நோயாளிகளுக்கு யாருக்காவது என்ன பண்ணணும், ஆயின்மெண்ட் வாங்கி கொடுக்கணும். ஸோ அவங்க தோல் நோய் குணமாகிறதுக்கு நீங்கள் கொடுக்குற ஆயின்மெண்ட்டை வாங்கி அவங்க போட போட அவங்க நோய் குணமாச்சுன்னா உங்கள் கர்மா குறையும்னு அர்த்தம். ஸோ இப்படி நீங்கள் தாந்திரிக பரிகாரங்களை வந்து சிறப்பாக பண்ணலாம். அது மாதிரி ரிவர்ஸ் பரிகாரம் அப்படின்னு பார்க்கும்போது புதன் யா எந்த கிரகத்தோடு சேர்ந்துருக்கோ அந்த கிரகம் ஏதாவது ஒரு இடத்துல கெட்டு போயிருக்கும் போது ரிவர்ஸ் பரிகாரம் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து புதன் வந்து ஒருத்தங்களுக்கு சூரியனோட சேர்ந்துருக்கு, ஆனால் எட்டில் போய் மறைஞ்சிருக்கு அப்படின்னா சூரியன்னா பல்பு, புதன்னா க்ரீன்னு அர்த்தம். அப்போ க்ரீன் கலர் க்ரீன் கலரில் வெளிச்சத்தை கொடுக்கக்கூடிய பல்பை வாங்கி உடச்சிடணும். அப்படி உடச்சிட்டா அந்த பரிகாரம் வந்து அவங்களுக்கு ரிவர்ஸ் பரிகாரமாகி பிரச்சனைகள் வராமல் இருக்கும். இப்படி நம்ம நிறையா பரிகாரங்களை வந்து எல்லா விதத்துலையும் எடுக்கலாம். இந்த பரிகாரம் அவங்க ஃபாலோ பண்ண பண்ண அவங்க லைஃப்பில் வந்து அந்த கிரகச்சேர்க்கையினால் நடக்கக்கூடிய நன்மைகள் நிறையா நடக்க ஆரம்பிச்சிடும். தீமைகள் இருந்தாலும் அது வந்து குறைய ஆரம்பிச்சிடும். இப்படி நிறைய விஷயங்கள் எடுக்கலாம்.
ஐயா வந்து இப்போ இந்த கிரக சேர்க்கைக்கு வகுப்பு ஏதாவது எடுக்கிறீங்களா ஐயா?
நிச்சயமாக. நம்ம கிரகச்சேர்க்கைக்கு பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதத்துலேருந்தே வகுப்பு எடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ சூரியனோட சேர்ந்த கிரகத்துக்கு வகுப்பு எடுத்தேன், சந்திரனோட சேர்ந்த கிரகம் முடிச்சாச்சு, செவ்வாயோட சேர்ந்த கிரகத்துக்கும் வகுப்பு எடுத்தாச்சு. இந்த மாதம் ஏப்ரல் மாதத்தில் வந்து புதனுடன் இணைந்த கிரகத்துக்கு வகுப்பு எடுக்க போகிறேன். இந்த வகுப்பு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு அற்புதமான வகுப்பாக இருக்கும். ஒரு கிரகம் இன்னொரு கிரகத்தோடு சேரும்போது அது நாடி முறையில் எப்படி பலன் கொடுக்கும், பாரம்பரிய முறையில் எப்படி பலன் கொடுக்கும், காலபுருஷ தத்துவப்படி எப்படி பலன் கொடுக்கும், ராசி அடிப்படையில் எப்படி பலன் கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி பல்வேறு விதமான மெத்தடில் சொல்லிக் கொடுக்க போகிறேன். அதே மாதிரி புதனோட இணைந்த ஒரு கிரகம் எந்த மாதிரி யோகங்களை வெளிப்படுத்தும் அப்படிங்கிறது நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த யோகங்கள்னு இருக்கும் சில ஜாதகத்தை. சு புதன் சூரியன் சேர்ந்திருந்தால் நிபுணத்துவ யோகம், புதாதித்ய யோகம்னு சொல்லுவாங்க. அப்போ அது எந்த மாதிரியான பலன்களை வெளிப்படுத்தும். அதே மாதிரி குரு புதன் சேர்ந்தால் சரஸ்வதி யோகம்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த மாதிரி எந்த மாதிரியான யோகங்களை வெளிப்படுத்துங்கிறதையும் நான் வகுப்பில் சொல்லிக் கொடுக்க போகிறேன். இது எல்லாத்துக்கும் பரிகாரமும் சொல்லி சொல்லிக் கொடுக்க போகிறேன். இப்போ எக்ஸாம்பிளாக பார்த்த மாதிரி தாந்திரிக பரிகாரம், ரிவர்ஸ் பரிகாரம், வாழ்வியல் பரிகாரம், இது எல்லாமே அந்த வகுப்பில் சொல்லிக் கொடுக்க போகிறேன். இந்த வகுப்புக்கான கட்டணம் வந்து எழுநூற்றி எண்பத்தி ஆறு ரூபாய். நம்ம நிறையா மாணவர்கள் வந்து பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கும்போது ஃபீஸ் கட்டி படிக்க முடியாதனால குறைந்த கட்டணத்தில் அந்த வகுப்பு வந்து நம்ம பண்ணுறோம். ஸோ அந்த வகுப்பு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்றைக்கு நடக்க போகுதுன்னா ஏப்ரல் வந்து ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி நடைபெற போகுது. ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து காலையில் பத்து மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும் நடைபெறும். விருப்பம் இருக்கிறவங்க, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க நீங்கள் வகுப்புக்கு வந்து முன்பதிவு பண்ணிக்கலாம்.
நன்றிங்க ஐயா.
நன்றி. வாழ்க வளமுடன்.
சஷ்டிக் சாஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி அண்ட் பயிற்சி மையம் பெருமையுடன் வழங்கும்
நிறுவனர் மற்றும் கர்மா டிஎன்ஏ மருத்துவம் அண்ட் வாழ்வியல் பரிகார ஜோதிடர் உயர்திரு குருஜி வல்லரசு தினேஷ் ராஜா அவர்கள் நடத்தும் புதனுடன் மற்ற கிரக சேர்க்கை தரும் பலன்களும் பரிகாரங்களும், Secrets of the planet Mercury conjunction. இதுவரை வெளிவராத புதிய தகவல்கள் அடங்கிய மாபெரும் சிறப்பு வகுப்பு.
வகுப்பு நடைபெறும் நாள் ஆறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை.
வகுப்பு கட்டணம் ரூபாய் எழுநூற்றி எண்பத்தி ஆறு மட்டுமே.
வகுப்பின் சிறப்பம்சங்கள்: புதன் பிளஸ் புதன், சூரியன், செவ்வாய், சந்திரன், குரு, சுக்கிரன், சனி, ராகு கேது ஏற்படுத்தும் நல்ல பலன்கள் மற்றும் தீய பலன்கள்.
புதன் கிரகச் சேர்க்கைக்கு பாரம்பரிய முறை மற்றும் நாடி முறை பலன்கள்.
புதன் கிரக சேர்க்கை லக்னம் முதல் பனிரெண்டு பாவங்களில் நின்ற பலன்கள்.
புதன் கிரகச் சேர்க்கை மேஷம் முதல் மீனம் வரை பனிரெண்டு ராசிகளில் நின்ற பலன்கள்.
புதன் கிரக சேர்க்கை கால புருஷ தத்துவப்படி பலன்கள்.
புதன் கிரகச் சேர்க்கைக்கு வாழ்வியல் பரிகாரங்கள்.
புதன் கிரக சேர்க்கைக்கு ரிவர்ஸ் பரிகாரங்கள்.
புதன் கிரகச் சேர்க்கைக்கு தாந்திரீக பரிகாரங்கள்.
புதன் கிரக சேர்க்கைக்கு தான தர்ம பரிகாரங்கள்.
புதன் கிரகச் சேர்க்கைக்கு ஆன்மீக கோவில் பரிகாரங்கள்.
முன்பதிவு அவசியம்.
முன்பதிவிற்கு செல் நம்பர் ஒன்பது ஐந்து ஆறு ஆறு எட்டு மூன்று ஏழு இரண்டு மூன்று நான்கு மற்றும் ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஆறு ஆறு எட்டு ஒன்பது நான்கு.